புதுச்சேரியில் கடந்த சில மாதங்களாகவே பெண்கள் தனியாக செல்லவே பயப்பட காரணமாக இருந்தவர்தான் செயின் பறிப்பு கொள்ளையன் பாபு. ஆந்திராவில் இருந்து வந்து வார இறுதி நாட்களில் மட்டும் கைவரிசை காட்டியவரை கைது செய்துள்ளது காவல்துறை. புதுச்சேரியில் உள்ள லட்சுமி நகர் பகுதியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக பைக்கில் வந்த ஒருவர் போலீசாரை கண்டதும் பைக்கை விட்டுவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். இதனையடுத்து அந்த நபரை போலீசார் துரத்திச் சென்று பிடித்துள்ளனர். பின்னர் அவரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் அவர்தான் புதுச்சேரி மக்களை அதிர வைத்த செயின் பறிப்பு கொள்ளையன் பாபு என்பது தெரிய வந்தது. புதுச்சேரியில் கடந்த சில மாதங்களாக தனியாக நடந்து செல்லும் பெண்களிடம் செயின்களை பறித்துச் செல்லும் சம்பவங்கள் அதிகரித்து வந்தன. செயின் பறிப்பு கொள்ளையர்களை பிடிக்க கோரிமேடு காவல் ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த தனிப்படை போலீசார் வாகன சோதனையையும் தீவிரப்படுத்தியிருந்தனர். இந்த வாகன சோதனையின் போதுதான் வசமாக சிக்கியுள்ளார் செயின் பறிப்பு கொள்ளையன் பாபு. ஆந்திராவைச் சேர்ந்த பாபு தன்னுடைய நண்பர் சையது பாஷாவோடு சேர்ந்து தொடர் செயின் பறிப்பில் ஈடுபட்டு வந்தது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. பிடிபட்ட பாபு தன்னுடைய நண்பர் சையது பாஷாவுடன் சேர்ந்து முத்தியால்பேட்டை, எல்லைப்பிள்ளைச்சாவடி போன்ற பகுதிகளில் பைக்குகளை திருடி அதன் மூலமாக தென்றல் நகர், கவிக்குயில் நகர், ரெட்டியார்பாளையம், ராதாகிருஷ்ணன் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் தனியாக நடந்து சென்ற வயதான பெண்களிடம் செயின் பறிப்பில் ஈடுபட்டதை ஒப்புக்கொண்டார். வார இறுதி நாட்களில் மட்டும் புதுச்சேரிக்கு வரும் இவர்கள் விடுதியில் அறையெடுத்து தங்கி ஆள் நடமாட்டமில்லாத பகுதிகளை நோட்டமிட்டு பெண்களிடம் செயின் பறிப்பு சம்பவங்களை அரங்கேற்றியுள்ளனர். வழிப்பறி செய்த நகைகளை விற்று அதில் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வந்ததாகவும் வாக்குமூலம் அளித்துள்ளார் பாபு.
இங்கே வந்து இவங்க இந்த திருட்டு எப்படி செய்கிறாங்கன்னா, அங்கேருந்து வர வேண்டியது வந்துட்டு இங்கே வந்து வண்டியை ஒரு மோட்டர் சைக்கிளை திருடுறாங்க. அதில் வந்து அங்கே ரூம் ஏன்னா செட் பண்ணிவிட்டு அங்கே வந்து தங்கிட்டு மோட்டார் சைக்கிள் வாகனத்தை எடுத்துக்கின்னு அவங்க வந்து ஏரியாவை கண்காணிச்சுட்டு அதுக்கப்புறம் இரவு நேரத்தில் வந்து அவங்க வந்து இந்த செயின் பறிப்பும் ராபரியும் வழிபறியும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து அது மூலிமா அவருடைய விசாரணை மூலிமா தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் அந்த அவர் சொன்ன ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவர்கள் பயன்படுத்திய இரு வாகனங்கள் மோட்டார் சைக்கிள் வந்து ஒன்று வந்து ரெட்டியாப்பாளையம் சாரி உருளைப்பேட்டை காவல் நிலைய சரகத்தில் ஒரு மோட்டார் சைக்கிள் தேடியிருக்காங்க. அதே மாதிரி வந்து முத்தியால்பேட்டை காவல் சரகத்தில் வந்து ஒரு மோட்டார் சைக்கிள் தேடிருக்காங்க. அந்த இரு வாகனத்தையும் நாங்கள் கைப்பற்றிருக்கோம். மேலும் வந்து அவருடைய கூட்டாளி அவரை வந்து கைது செய்யறதுக்கு தீவிர நடவடிக்கை எடுத்து வரோம்.
கைது செய்யப்பட்ட பாபுவிடமிருந்து 1.5 லட்சம் ரூபாய் மதிப்புடைய 2 பைக்குகள் மற்றும் செல்போன்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். பாபுவும் அவருடைய கூட்டாளியான சையது பாஷாவும் சேர்ந்து கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தெலங்கானாவில் தொடர் செயின் பறிப்பில் ஈடுபட்டு வந்ததும் தெரிய வந்துள்ளது. இவர்கள் மீது 40க்கும் மேற்பட்ட செயின் பறிப்பு வழக்குகளும் நிலுவையில் உள்ளது. சையது பாஷாவை பிடிக்க தனிப்படை போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர். புதுச்சேரியில் பெண்களை அச்சுறுத்தி வந்த செயின் பறிப்பு கொள்ளையன் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதால் மக்கள் நிம்மதியடைந்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.